உங்களுடைய தேவைகள், சங்கல்பங்கள், ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறுவதற்கான வழியை உங்களுக்கு காட்டக்கூடிய ஓர் மந்திரம். மோகனந்துணையே போற்றி, முழுநிலா வடிவே போற்றி, மூவுலகங்கள் தேடும் முதற்பெரும் பொருளே போற்றி, தேகத்தே ஒளியை வைத்த செம்மணி குன்றே போற்றி, தீராத ஆசைக்குள்ளே திரு என நிற்பாய் போற்றி, ஒரு கணந்தொழுதாற்கூட ஓடி வந்து அளிப்பாய் போற்றி, ஊர்ந்த மாமேகவண்ணன் உவப்புறச் சிரிப்பாய் போற்றி, தாள்களில் பணிந்தேன் அம்மா தன்னருள் தருவாய் போற்றி, தலை முதல் வாதம் மட்டும் தாழ்கின்றேன் போற்றி போற்றி, கண்பட்டால் மனது வாடும் கார்குழல் அலையே போற்றி, காதலோடும் கண்ணாள் காசினி அளந்தாய் போற்றி, வெண்பட்டால் உடலை மூடும் வியத்தகும் சிலையே போற்றி, வெண்மல்லிகை பூமாலை விளையாடும் தோழி போற்றி, பண்பட்டாரில்லாதார்தம் பக்குவம் அறிவாய் போற்றி, பணிபவர் இதயத்துள்ளே பாசுரம் படிப்பாய் போற்றி, விண்முட்டும் ஞானம் பெற்ற வேதநாயகியே போற்றி, வேயுரு தோலின் சக்தி விரித்தருள் போற்றி போற்றி. அம்பாளுடைய இந்த பாடலை நாற்பத்தி எட்டு நாட்கள் தினமும் நீங்கள் படித்து வந்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த காரியம் அந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் நடந்தேறிவிடும் என்பது மிகவும் உண்மை. இந்த பாடல் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பாடலாகும். இதனை நான் கடந்த பதினாறு வருடங்களாக பாடி வருகிறேன். என் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை. எனவே நீங்களும் உங்கள் வீடுகளில் இந்த பாடலை படிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அல்லது இதை டவுன்லோட் செய்து நீங்கள் உங்கள் வீடு வீடுகளில் கேட்டுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.